ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து ஏழு வயசு வரைக்கும் அதனுடைய சப்கான்ஷியஸ் லோட் ஆகக்கூடிய அந்த ரெக்கார்டிங் டேட்டா பேஸ் தான் அந்த குழந்தையோட வாழ்க்கையவே தீர்மானிக்குது, எதிர்காலத்தையும் உருவாக்குது. அதனால ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்தே நீங்கள் ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் என்ன அந்த குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறீங்களோ, நாலேஜ் அண்ட் உங்களோட ஆட்டிடியூட், உங்களோட கல்ச்சர், உங்களோட வாழ்வியல், கணவன் மனைவியோட உறவு நிலை, இதை எல்லாத்தையும் பார்த்து கேட்டு அதை உணர்ந்து தான் அந்த குழந்தை தன்னுடைய வாழ்க்கையை தகவமைச்சுக்குது. அதுதான் அந்த குழந்தையோட வாழ்க்கையாகவும் எதிர்காலமாகவும் அமையுது. அதுதான் அந்த வா அந்த குழந்தை வந்து எதிர்காலத்தில் இந்த சமூகத்தில் எதிர்வினையாற்றக்கூடிய விஷயமாகவும் இருக்குது. இதெல்லாம் இருக்கக்கூடிய இந்த நிலையில் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அந்த ஏழு வயசுக்குள்ளே தான் அடங்குது. அந்த ஏழு வயசு வரைக்குமான வாழ்க்கையில் கணவன் மனைவி, தந்தை தாய் எப்படி இருக்கணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் உணரக்கூடிய அந்த விஷயத்தில் தான் குழந்தையோட எதிர்காலம் இருக்கிறது. நல்ல எதிர்காலம் குழந்தைக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தங்களை முதலில் நல்ல கணவன் மனைவியாக நல்ல ஒரு உறவு நிலைக்குள்ளே கொண்டு வந்துட்டிங்கன்னா அதை அந்த குழந்தை ஏற்று அதன் வழி நடக்கும் பொழுது அற்புதமான வாழ்க்கைக்குள்ளே அதுவும் இருக்கும்.
ஆக்கிக்கொள்ளுங்கள்.
இதுதான் சமூகத்தில் பெற்றோர் செய்யக்கூடிய மிக முக்கியமான கடமை.